வா நண்டு வாங்குறாள் வாங்க நண்டு. ஆ கேளுங்க கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது. ராமநாதன். முன்னூத்தி அறுபதா?
உங்களுக்குன்னு சொல்லலையே.
கேளுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது எடுங்க.
கேளுங்க, நானூறு ரூபா.
மாமா கொடுக்க விட முடியல. கேளுங்க. அறுநூறு ரூபாய், அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி தொண்ணூறு ரூபா, அறுநூத்தி தொண்ணூறு ரூபா எடுங்க.
ஆமா.
போடு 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 நண்டை எல்லாத்தையும் புடி, ஓட போகுது. ஆ அதோட கூட போவோம். ஏ ஐயப்பன், ஐயப்பன் இன்னொரு ஆள் யாரு? ராமநாதன். ஆ கேளுங்க கேளுங்க. ஆயிரத்தி முந்நூறுரூவா, முந்நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது, ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது, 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 ஆயிரத்தி நானூறுரூவா, ஆயிரத்தி நானூறுரூவா ராமநாதன். கேளுங்க. ஐநூறுரூவா இல்லைங்க, ஐநூறுரூவா, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி நாற்பது, ஐநூற்றி ஐம்பது, அறுநூறுவா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி நாற்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது ரூபா ராமநாதன். மாமா நீங்க நீங்க காக்கா. கேளுங்க. இருநூறு ரூபாய் கேளுங்க. இருநூறு ரூபா, இருநூறு ரூபா போட்டுருமா சார்? இருநூறு ரூபா கம்பெனி இல்லைங்க காக்கா. ஆயிரத்தி நாற்பது கேளுங்க. முந்நூறு ரூபா இல்லைங்க, முந்நூறு ரூபா, முந்நூறு ராஜா முந்நூறு ரூபா எடுத்துக்கப்பா.
நீ செல்ல அப்படின்னு அனுப்பிவிட்டு எங்களெல்லாம் கேவலப்படுத்துறியா?
நகரேலா
சொல்லி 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 சிரிக்குதுங்க.
உன்னை தான் ஒரு நாள் கேட்டுச்சு கோலாரத்தில் ஒரு கிழவி
என்ன என்ன
கேட்டுச்சு இந்த கோலாரத்தில் ஒரு ஆள்.
கேளுங்க, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து ரூபா, தொள்ளாயிரத்தி
நீ நீ தான் இருக்கிறீங்களா?
இல்லை, இந்த ஒரு வயசான ஆள் வந்து உங்கள் ஊர் அப்படின்னு கேட்டுச்சு, புது ஊர்
ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆ ஆ அட ஏன்டா மலை சிங்கப்பூர் மிளகரே நிற்கிறேன்டா, என்னை பார்த்து சிரிக்கிறாளுவா.
அப்படின்னு. நல்லது தானே, எவ்வளோ பெரிய பப்ளிசிட்டி பண்ணி விட்ருக்கோம் உன்னைய.
அட ஒரு காசு வருமா, அசிங்கப்படுத்தி விட்டார் என்னை.
வாங்க கரியார மீன் மீன் முடியாது.
நீ ஒரு மீன் வியாபாரின்னு உன்னை காட்டியிருக்கேன்.
கேளுங்க, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது ரூபா ராஜி.
இந்த ஒன்று இது அதை போடு, அப்படி போடு. என்னென்ன வேலை பார்க்குறீங்க?
கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா, இருநூத்தி தொண்ணூறு, முந்நூறு ரூபா நீங்க எடுக்கணும்.
இது போடுங்க. ரொம்ப இது ஒரு இறால் போடு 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 போடு.
கேளுங்க முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி அறுபது ரூபா, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறு ரூபா.
சோப்பா போடு போடு போடு.
ரொக்கம்.
ஆ ஆ நண்டு மீன் இறால் எல்லாம் கிடக்கு. எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
கேளுங்க அறநூறுவா, ஐநூத்தி ஐம்பது ரூபா ராஜு.
கேட்டுக்கோ கேட்டுக்கோ கேட்டுக்கோங்க.
வாங்க நகரங்களா.
கேளுங்க முடியாங்கப்பா.
கேளுங்க எண்ணூத்தி ஐம்பது ரூபா, எண்ணூத்தி எண்பது, தொண்ணூறு ரூபா, தொள்ளாயிரம் ரூபா எடுங்க. பேர் பண்ணி சொல்லுங்க என்னட்டு. பெரிய நேரம் வாங்க. கேளுங்க எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து ரூபா, தொள்ளாயிரத்தி இருபது ரூபா, தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா. பன்னிரெண்டு போடுங்க போடுங்க.
நான் அங்க இருக்கிற வரேன்.
கேளுங்க ஆயிரத்தி நூறு ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி இரநூறு ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா, இந்த அறுபது, எழுபது ரூபா, ஆயிரத்தி முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, எண்பது, தொண்ணூறு ரூபா, ஆயிரத்தி நானூறு ரூபா, நானூத்தி பத்து ரூபா எடுங்க. சாக்கு எடுங்க.
எங்க வந்து ரெண்டு நாள் ஆளை காணோம்.
இங்கிட்டு பின்னாடி வாங்க சாக்கு.
நான் இங்கே போயிருந்தேன் கிருஷ்ணாமி.
கேளுங்க அறநூறு ரூபா, அறுநூத்தி பத்து ரூபா, அறநூறு ரூபா எடுங்க. கேளுங்க இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது ரூபா, எழுபது ரூபா, இருநூத்தி எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து ரூபா, முன்னூத்தி இருபது ரூபா, முன்னூத்தி முப்பது ரூபா, முன்னூத்தி நாற்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது ரூபா. சரி எண்பது ரூபா. இதையும் கேளுங்க அப்படி கொண்டாங்க. கேளுங்க நூறு ரூபா நகர கடைக்கு. எண்பது ரூபா நகர கடைக்கு. அப்புறம் என்ன எடுங்க எடுங்க.
கெண்டை கெண்டை.
கேளுங்க நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது, தொண்ணூறு ரூபா, இரநூறு ரூபா, இரநூத்தி பத்து ரூபா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது ரூபா, முப்பது ரூபா, இரநூத்தி முப்பது. நீங்க எடுங்க. இந்தாங்க. சரி நூத்தி இருபது ரூபா, நூத்தி முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா. பழனி நாற்பது நாற்பது. சரி அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி ஐம்பது, தொண்ணூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, எழுநூத்தி அறுபது ரூபா, எழுபது ரூபா, எழுநூத்தி எண்பது ரூபா. பாத்தீமா ஒரே அப்புறம் எடுக்கல, அதையும் சேர்த்து கட்டுங்க. கேளுங்க எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து ரூபா, தொள்ளாயிரத்தி இருபது ரூபா, தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா, தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா, தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நீங்க எடுங்க.
கொடுத்தான் கொட்டல, கீழே கொட்டணும். கேளுங்க இருநூறு ரூபா எடுங்க பாஸ், இரநூறு தேவையில்ல எடுங்க. அப்புறம் கூட சொல்லுங்க இருநூறுவா. பேர் என்ன?
சிவகுமார்.
கேளுங்க இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூறு ரூபா. கணக்கு புள்ள கணக்கு புள்ள கணக்கு புள்ள கணக்கு புள்ள கணக்கு புள்ள அவர் பேர் தான் கணக்கு புள்ள. வண்டியெல்லாம் இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, எழுபது, இருநூத்தி எண்பது, தொண்ணூறு ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா பாத்துமா. கேளுங்க நூறு ரூபா நண்டோட சேர்த்து மீன்லாம் நூறு ரூபா மாதிரி. வா நகராளா. கேளுங்க ஆயிரத்தி நூறு ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, இரநூறுவா, இருநூத்தி ஐம்பது ரூபா, எண்பது, தொண்ணூறு ரூபா, முந்நூறு ரூபா பாத்திமா. கேளுங்க எண்ணூத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து ரூபா, தொள்ளாயிரத்தி இருபது ரூபா, தொள்ளாயிரம் ரூபா ராஜி.
விடாம அங்கிட்டு விட வேண்டியது.
கேளுங்க ஆயிரத்தி எழுநூறு ரூபா, எழுநூத்தி ஐம்பது ரூபா, இது எண்ணூறு ரூபா ராஜன். கேளுங்க எல்லாம் இருநூறு ரூபா. என்ன விட்றா? அப்புறம் குறைக்க சொல்லியா? குறைக்காம சொல்லக்கூடாது. தூக்கு.
கேளுங்க இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது ரூபா ரவி அண்ணன்.
அதை வாங்கி வச்சுட்டா வெளியூர் போயிடுவான்.
போலையா? ஏன் போமா போகாம இருக்காரு? கேளுங்க ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி தொண்ணூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி தொண்ணூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி ஐம்பது ரூபா ரவி அண்ணன்.
நீ இருக்க பத்தியா?
ஓல்டு பழிச்சுன்னு சொல்றேன்.
அவரை வர சொல்லியிருக்கேன்.
எப்படி பண்றது?
கேமரா என்ன இதுன்னு பாரு. பவர் ஏத்திங்க.
ஃபுல்லாக தான் இருக்கு. இதுக்கு மேலே எப்படா போகிறேன்? ஓட்டி காசு கூட இல்லை. காலை
இந்த கேள்றேன்.
இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, முந்நூறு ரூபா. உங்களுக்கு இல்லைண்ணே,
எனக்கு தானே
இதான் மாமா. மாமா ரொம்ப நேரமா கேட்டுக்கிட்டே இருந்தார்.
மீன் நமக்கு தான்டா இது.
கீழே போட்டா எனக்கு வாலி வேணுமே.
ஏ கூப்பிட்டியா? போறால.
சரி கேளுங்க. ஆ சரி, கோச்சிக்கிறாதே, ஆ கோச்சிக்கிறாதே, நம்மளுக்குள்ள கோச்சிக்கிட கூடாது.
போகக்கூடாது.
எழுபது ரூபா.
கேளுங்க இருநூறு ரூபாய், இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது ரூபா பன்னீர்.
இந்த அடிக்கிறேன்.
கேளுங்க, நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி அறுபது, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது ரூபா ரவி அண்ணன்.